முன்னிட்டு அக்கா அவர்கள் எங்களுக்கு டீ வைத்து தருகிறார். அப்புறம் என்ன ஜீவிதா
ரேவதி,
அவ அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிக்கிட்டா.
வைக்கிறீங்க?
ரேவதி பொங்கல் பொங்கல்
பொங்கல், வெண்பொங்கல். அது பண்ணி முடிங்க, அப்பதான் நாங்கள் ஒத்துக்குவோம். மணி என்ன பாருங்க, டைம் பாருங்க, நைன் ஓ கிளாக் ஆகுது.
சட்னி ரேவதி.
ஆ கண்ணு, அவ அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிக்கிட்டா.
ஏய், நான்லாம் எவ்வளோ நான்லாம் எவ்வளோ சீக்கிரம் எந்திரிப்பேன். உங்களை நீங்கள் உருட்டுனா நீங்கள்லாம் எந்திரிக்கிறீங்க
ஆ
ஆ, எல்லாம் ஊற வச்சுட்டு
அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அமைதியாக ஊற வச்சுட்டு நான் போய் அமைதியாக படுத்துட்டேன்.
ஆமாம் படுத்துட்டா.
ஓ my God.
என்னையும் எந்திரிக்க வேணாம் இப்படின்ட்டு போய் படுத்துக்கிட்டான்.
அமைதியாக படுத்துட்டு அம்மா ஒரு சுசு போப்பா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓ ஐயோ அம்மா, அம்மாக்கு டீ.
அதுக்கப்புறம் நயனா எந்திரிச்சு வெளியில் போயிட்டு வந்துட்டாரு.
நானும் என் தம்பியும் படம் பார்க்க போகிறோங்க. எங்கள் தம்பி, என் பையன் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து கை நீட்டிட்டு இருக்கான்.
இப்பயாவது நான் சிங்சான் பாக்குறேம்மா.
ஆ
ஹாப்பி பொங்கல். பொங்கல் பண்ணிட்டீங்களா?
ஆ நல்லபடியா பண்ணிட்டேன் பாருங்க ரேவதி.
என்ன பொங்கல் பண்ணிருக்கீங்க ஜீவிதா? போச்சு, என்னத்த ஜீவிதா போட்டு உரட்டுறீங்க?
ஆ அது பொங்கல் ரேவதி, அது பொங்கிருச்சு. இது பாருங்க பொங்கிருச்சு.
வா, வெண் பொங்கல் அக்கா எங்களுக்காக முதல் முறையாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
முதல் முறையாக இது ஃபர்ஸ்ட் பண்ணிருக்கேன். ஒரே விசில் கூட வரல. ஒரு விசில் கூட வராம பண்ணிட்டேன் பயந்து பயந்து.
ஆமா தம்பி, தம்பி சட்னி அரைக்க போறான்.
சரி, சட்னி சட்னி ஏய், நான் சட்னி அரைச்சிட்டேன்டி.
ஆ, நீ சட்னி அரைச்சிட்டு தம்பி வந்து பீட்ரூட் சட்னி செய்ய போறான்.
ஆ ஆ யா தம்பி பீட்ரூட் ஸ்பெஷல்.
எஸ், நான் இதெல்லாம் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருப்பேன்.
Happy Pongal, happy Pongal.
S, இதுல மூஞ்சி டேவிக்கி ஹாப்பி பொங்கல். இதுவே ஃபுல்லா இருக்கே. எங்க போறேன் வா. அவங்க மூணு பேரும்
நீங்க என்ன சுரேட்டா உட்காரீங்க சும்மா?
நான் நீ உட்காந்து உன் கூடயே உட்காந்துருக்கேன், சுரே கூட வந்திருக்கேன். ரெண்டு பேருக்கு நடுவுல தான் உட்காருவேன். வா, நீ என்ன இப்போ உட்காரக்கூடாதுங்கிறது?
வருவாங்க.
ஏய், இதுலயே சாப்பாடு வை.
ஏ
மாநிலங்கள் அளவிலான ஜூனியர் அத்லெட்டிக் சாம்பியன் போட்டி இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இதில் நாட்டரசன் கோட்டை.
தொப்பைக்கு தொப்பை தொப்பைக்கு தொப்பை தொப்பைக்கு தொப்பை தொப்பைக்கு தொப்பை தொப்பைக்கு தொப்பை தொப்பைக்கு தொப்பை தொப்பைக்கு தொப்பை.
ஒரு பாட்டு இருக்கும்போதே வந்துட்டீங்க.
இருமா, இங்க நின்னு பாருமா. தொப்பைக்கு தொப்பை தொப்பைக்கு தொப்பை தொப்பைக்கு தொப்பை தொப்பைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறா. ஆ பண்ணு சுரேதா, வெத்தமா இன்ஸ்பிரேஷனாக வச்சு பண்ணுறா. ஆ பண்ணு சுரேதா, பண்ணு சுரேதா, பண்ணு. வெரி குட் சுரேதா. சுரேட்டாக்கே வெரி குட், வெரி குட் பாப்பா. சுரேதா வெரி குட். மூணு நிமிஷமாக தொங்கிட்டு இருக்க, முப்பது நிமிஷம் ஆனாலும் தொங்குவேன். Very good Suretha, very good. சுரேதாக்கும் போட்டி. எனக்கு போட்டின்னா யாராக இருந்தாலும் பிடிக்கும்.
என்னடா குரு நமஸ்காரமா? ஓ
என்னடா யாரோ அழுதுட்டு
ஜீவிதா தொங்கணும், நிக்க கூடாது. தூரி ஆடுறியா ஜீவிதா?
புள்ள தோத்துருச்சு, புள்ள தோத்துருச்சு.
இல்ல தோத்து போகல.
நான் வரல.
நீங்க போட்டியில வின் பண்ணாங்க பெத்தமா, அதனால வந்து நான் கோல்டு மோதிரத்தை வந்து பத்திரமா பரிசு அளிக்கிறேன் ஜீவிதா.
ஓ my God,
நீங்க என் கையில கழட்டி கொடுத்துட்டு போனதை பத்திரமா அமுச்சு.
எனக்கு தெரியுது அதுல இந்த வேலை தான் பண்ணுவீங்கன்ட்டு. பாருங்க எப்படியெல்லாம் என்னை ஏமாத்துறாங்க. போதும் சுரேதா, கொண்டா.
ஏ உன் ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஆயிடுச்சு, வந்து பாரு வா. நீங்க அங்க இருக்கீங்க, அங்க ரெண்டு பேர் இருக்கீங்க. ஆனா ஏய் வா, ஹெல்ப் பண்ணு வா.
அது என்ன பண்ணும் ஜீவிதா?
ரவி
சுரேதா அடி வாங்கிய தருணம். ஸோ போங்கம்மான்ட்டு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தது. என்னடா இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்களேன்னு சொல்லி பார்த்தா, நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அப்படியே காட்டுறேன் பாருங்கள். விஜயகாந்த் சாரோட பெரிய ஃபேன்ஸ் பாருங்கள். கேப்டன் பிரபாகரன் பார்த்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, நம்ம கேப்டன். ஸோ அம்மா கேட்ட மொதல் விஷயம் அவரை பார்க்கணும் அப்படின்றது தான்.
நம்ம கேப்டனோட விஜயகாந்த் சாரோட படம் தான் எப்பயுமே ஆல்வேஸ் கேப்டன் சாரோட ஃபேன்ஸ் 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 பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
கோயிலுக்கு கூட போகலங்க, அந்த கோயிலுக்கு போமான்னு கூட எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் அவரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வந்தேன். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க, அவர் கூட நடிக்கலைன்ற வருத்தம்லாம் எனக்கு இருக்குது. நேரில் பார்க்கவே இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அவரை நேரில் கூட நான் பார்த்தது கிடையாது. பட் என்னமோ அவர் மேலே எனக்கு அதீத ஈர்ப்பு.